சும்மா நீ எல்லாம் இப்போ உயிர் என்ன பாப்பா சும்மா
ஏ கல்லுண்ணே.
பயந்து சாகுற உன்னையெல்லாம் கொத்திடுவா போது.
இங்க வா, இங்க வா.
நான் பிடிப்பேன் அசால்ட்டா, நீ வேற. உங்க பிடிச்ச உடனே இங்கிட்டு கொண்டு வர. நீ நம்மளையும் பழகி இப்போ பிடிச்ச பாம்பு பார்த்து வச்சுக்க, இங்க இருந்து அந்த மரத்தளவுக்கு இருக்கு.
ஏ போயிட்டோம் அப்படியே.
எங்க போய்
விஜி வீட்டுக்குள்ள கையில இருக்கு.
இரு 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 இரு.
அது பயத்துல பேண்ட் விட்டுருச்சு.
ஆ
ஏய் பீஸ்
ஏய் வெளியே வா.
ஒரு
வணக்கம், நான் உங்கள் snake saga. So ஒரு அருமையான ரெஸ்கியூ வீடியோ. இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பாம்பு சாப்பிட்டுருச்சு. சாப்பிட்ட பிறகு ஒரு இடத்துல அமைதியாக ஒரு இடத்துல படுத்துருக்குது. ஸோ இந்த மாதிரியா வந்து இந்த மாதிரியெல்லாம் பாம்புகள் சாப்பிட்டுருச்சு அப்படின்னா அந்த உயி அந்த உணவு வந்து செரிமானம் ஆகிற வரைக்கும் ஒரே இடத்துல தான் பதுங்கி இருக்கும். ஸோ இந்த மாதிரியா வந்து சாப்பிட்ட பிறகு ஒரு இடத்துல பதுங்கும் போது ஒருத்தவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்துட்டாங்க. ஸோ ஒரு அருமையான ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் பாம்புகள் பதுங்கி இருக்குது, சரியாக தெரிஞ்சுக்கங்க. எப்படி இந்த எந்த இடம் தெரிஞ்சுக்கிடுவோம். ஸோ இது என்ன பாம்பு தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி பாம்புகள்லாம் வந்து பகல் நேரத்தில் அதிகமாக வரும். ஒரு மிகப்பெரிய பாம்பு ஒரு சின்ன இடத்துல சுருண்டு அவ்வளோ அழகாக படுத்துருக்குது. நல்லா மிகப்பெரிய ஒரு இரையை முழுங்கிட்டு படுத்துருக்குது. ஸோ ஒரு அருமையான ரெஸ்கியூ வீடியோ. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுமாதிரி பாம்புகள் பற்றிய விழிப்புணர்வு வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம்.
நல்லாப்பா
எந்த பாம்புலாம் குடிப்பா
எந்த பாம்பு எப்படி பாவா? இதுக்குள்ளையா?
இல்ல, பெரிய ஆழம் கிடையாது. இந்த இந்த அளவு தான்.
இது வெளியே வெளியே வழி இல்லையா? அது
எப்ப எங்களுக்கு பயந்துக்கிட்டே போலாம், கரெக்டா பேசிக்கிட்டே இருக்கணுமா?
இந்த பாம்பு வெளியே வருமா?
ஆ
உள்ள படுத்து உள்ள படுத்துருக்கேன் பாருங்க. சும்மா எட்டி பாருங்க. படுத்துருக்கானா? வெயிலுக்கு அப்படியே குழு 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 படுத்துருக்கேன் எனக்கு அப்படியே.
சார
இதுதான் இது வெயில், அவ்வளோ வெயில்.
சார இல்லை பெருசா ஆறு அடி வரும்.
பெருசா
இந்தா உடனே வெளியே தவிரும் பாருங்க.
நல்ல சைஸுங்க பாம்பு. ஏதோ சாப்பிட்ருக்காங்கட்டு.
நல்லா பெருசு
அன்னைக்கு அன்னைக்கு தானே பாம்பு பிடிச்சாப்புல அந்த பையன்
இல்லை, நல்லா அது இது அதை விட பெருசு.
எங்க வீட்டுல. ஆ
இப்போ சாப்பிட்டு அது வாடு நிம்மதியாக படுத்து கிடக்குது.
சாரதானே?
ஆ சாப்பிட்ருக்கேன். இந்த வயிறு பெருசாக இருக்கு பாருங்க இந்த சைடு.
ம் இங்கே தூக்கி அங்கிட்டு ஏறி.
பாவத்தை.
சும்மா நீ எல்லாம் உயிர் என்ன பாப்பா சும்மா
ஏ கல்லுண்ணே
பயந்து சாகுற உன்னையில கொத்திடுவா போது.
இங்க வா, இங்க வா, போ.
நான் பிடிப்பேன் அசால்ட்டா, நீ வேற. உங்க பிடிச்சோட இங்கிட்டு கொண்டு வர்றா. நல்லா பெருசுனே, நல்லா பெருசு.
ஆமா பெருசு. இந்தா வருது. இந்தா,
பாவனே சாப்பிட்டு தூங்குறானே வாட்டுக்கு. ஏனே சாப்பிட்டு வாட்டு தூங்கு, வெயில்.
ஏய் வா போவோம். பையன் இந்த பையன் எடுத்து வருவா.
ஆ பயிட்டு வாங்க.
அண்ணே, நல்லா தூங்குதுண்ணே, வாங்க.
என்ன இருண்ணே ஒரு நிமிஷம்.
ஏய் அது தூங்குது சும்மா கையில்.
நான் வரலப்பா, போட்டால பாத்துக்கிறேன்.
ஏய் நல்லா ஏழு அடி இருக்குப்பா.
ஆமா ஆமா. இல்ல கூப்பிடாப்படி நான் என்ன கேமரால பார்த்தேன்.
அதே நல்லா இருக்கும் வச்சுக்கோங்க. நீ நம்மளே பழி கொடுத்த இப்போ பிடிச்ச பாம்பு பார்த்து வச்சுக்க.
ஏ பயிட்டு வாங்க அப்படியே.
இங்க இருந்து அந்த மரத்தளவுக்கு இருக்கு.
எங்க போய் இருக்கீங்க?
விஜி வீட்டுக்குள்ள கையில இருக்கு பீஸ்ல அறுபது பொம்பளை இருக்கு.
ஆ அதான் எங்க இழுத்துக்கிச்சு.
எப்படி பார்த்தா எவ்வளோ வர பார்த்தீங்க?
இந்த அந்த ஓட்டு வழி உள்ள வச்சு எந்த வழியா
அப்படியே வந்தேன், இதுக்குள்ள வந்து உள்ள வந்துருச்சு.
நீங்களும் நல்லா வாடு தூங்கிருக்கு பாம்பு உள்ள.
சாரப்பா
இரு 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 இரு
கையில கையில பிடி. ஆ சாரன்ற வவுத்துல இருக்கு,
அதான் சொன்னேன் பெருசு.
ஏ இரு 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 இரு
வவுத்துல தலை. திரு பையன் எடுக்கவா?
ஏ இரு, அடிக்காதா, இரு
ஏய்
இரு. சரி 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 இரு இரு
ஏய் அங்க சும்மா தூக்கி விடு.
இருங்க, வரேன் இருங்க வரேன். ஏய்
ஏய்
ஹலோ,
அப்புறம் வராம இருக்கு.
ஆ சொல்லுங்க.
சரி சரி சரி.
ஆமா,
ஏய்
அந்த மாதிரி மேடம், அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்தில் வரேன்.
அடிது உனக்கு அடி விழுது, அமைதியா இரு.
இதை எடுப்பா பையன்.
ஆ பையன் எடுங்க, பையன் உள்ள உள்ள போட்டுருவோம்.
அங்கிட்டு
சும்மா பையன் எடுங்க, சும்மா எடுங்க.
அது நம்மளை தான் நினைக்கிறோம்.
ஏய்
ஏறியாச்சு.
ஏய் இரு, எது இப்படி தவறாட்டு பேசுறீங்களா?
இது கம்பி எங்க?
கம்பி வண்டியில் இருக்கு.
எதில் வண்டியை எடுத்து வருவா?
இரு இரு இரு
ஏய் கம்பியில வண்டி எடுத்து வருவா. அப்படியே மண்டையை பிடிக்கிறேன்
இல்லை இப்போ சாப்பிட்ருக்கு, கக்கிற அப்புறம்.
அதான் வயிற்றுல அது ஏதோ இருக்கு. ஆ அப்படியே அமுக்கு மண்டை மண்டை அமுக்கு.
இல்லை இரு, கக்க போற.
ஆ மண்டே முடியும், அவ்வளோதான்.
நீங்க தானா? நான் என் புரிஞ்சிருக்கும் அடையாளம் தெரிய மாட்டேங்குது.
ஏய் வெள்ளக்குட்டி
அதான் அவர் மட்டும் தெரிய மாட்டேங்குது பார்த்தேன்.
சி அடிச்சாலே ஐயாயிரமா இருக்கியா?
இருங்க வரேன்.
ஏய் அடிச்சாலே ஐயாயிரம் வீசுது. அது பயத்துல பேண்ட் விட்டுருச்சு.
ஏனே நீங்க தான் அதான் யார் அது புரியும் அடையாளம் தெரியாம நிக்கிறீங்களே பாக்குறாரு.
ஆ
ஏய் வீசுப்பா ஒரு
ஏய் வெளியே வா.
ஏன் அவர் கழுத்துல போட்டு வரேன், அவர் இவ்வளவு தைரியமா இருக்கிறானே.
ஏய்
போறது வாங்க என்னண்ணே இவ்வளவு தைரியமா பாக்குறீங்க?
அப்படி இப்படி பிடிங்க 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 போ, அப்படி போடலாம்.
இரு கம்பி எடுத்து வரேன்.
பிடிங்க பிடிங்க அப்படி பிடிங்க. பையன் பையன் பிடிங்க பையன் பிடிங்க.
நல்லா என்ன பாம்பு சாரா யார் தானே?
சாரா தானே அப்படி முடிச்சு போடுங்க. இன்னமும்
வால் இருக்கு சி
வாழ தானே அது?
வால்லாம் எதுவுமே விஷமே கிடையாது. மாட்டுக்கலாம் போலாமா? என்ன இவ்வளோ இருக்காங்கட்டு.
இதை கூட எங்க அண்ணன் வந்து ஒரு நாள் கூட பாம்பு ஒரு நாளா புடினே சும்மா கொண்டு போ. இனத்துக்கே அசிங்கம்.
அது.
தாய் பண்ண.